எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. இன்றைக்கி வந்து கைக்களக்குப்பம் கிராமத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கிற ஏரியில் ஆலங்கன்று நட போகிறோம். அதுக்காக குழி நோண்டிட்டு இருக்கோம். திரும்பி அதே தொடு. பாருங்க, நான் தான் குழி நோண்டிட்டு இருக்கேன். குமாரி பாட்டி மண் அள்ளி எடுத்து போட்டுட்ருக்காங்க. வெயில் மண்டே புழக்குதாயா, சீக்கிரம் மண்ணள்ளி எட்ட போடு சீக்கிரம். பார்த்து பார்த்து குழி நோண்டு வேர்த்து போயிடுச்சு. இங்க பாருங்க, விமலாயவும் குமாரி பாட்டி டயர்ட் ஆகிட்டாங்க வெயிலில். விமலாய தான் அள்ளிட்டு இருக்காங்க, மண் அள்ளிட்டு இருக்காங்க. சூப்பர். சாயந்தரம் ஆனோடனே கண் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கூண்டு அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இங்க பாருங்க, ஏரியா பாருங்க, தண்ணியே இல்லை, வற்றி போயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த ஆலங்கன்று தான் இன்னைக்கு, இந்த ஆலங்கன்று தான் இப்போ நட போகிறோங்க ஏரிக்கிட்ட. வாங்க போகலாம். ஹலோ, உடச்சி வைக்க போகிறோம் அரசங்கன்று. பிளாஸ்டிக்கில் இப்போ உடைக்கணும். இப்போ போ, திரும்பி அதே தொடு ரெட்டி. பாருங்க, என் பாட்டி அரசங்கன்று எடுத்து வைக்கிறாங்க குழியில்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
வச்சிட்டாங்க. இப்போ குழியில் வச்சோன்னே கண்ணு சின்னதாயிருச்சு. அவ்வளோ ஆழமாக நோண்டி வச்சிருக்கோம்.
குழி ஆழமாக நோண்டிருக்கோம்ல.
இப்போ கூண்டு அடைக்க போகிறோம். கூண்டு அடைச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு முள் ஃபுல்லாக வெட்டி வச்சுட்டு அப்படியே முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஒரு கழி வெட்டியா.
அரசங்கன்று வச்சாச்சு.
ஒரு குடம் மாட்டாங்க.
அரசங்கன்று வச்சாச்சு. வச்சுட்டு குமாரி பாட்டி தான் நட்டுட்ருக்காங்க. அரசங்கன்று வச்சாச்சு, கூண்டு வச்சாச்சு. இப்போ அடுத்தது முள் வெட்டி நட போகிறோம். முள் வெட்டி சுற்றி மாடு ஆடு கடிக்காத மாரி வைக்க போகிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆலங்கன்று இப்போ இருக்கு பாருங்க, ஆலங்கன்று இதை வந்து அங்கே இங்கே வைக்க போகிறோம். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே பக்கத்தில் சைடில் வைக்க போகிறோம். அது குழினா நோண்டி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சதுனால இப்போ வச்சோன்னா எல்லா கன்றும் நல்லா பொழைச்சிக்கும். நல்லா மழை பெஞ்சு எல்லா கன்றும் நல்லா பெருசாக வந்து சூப்பராக இருக்கும். அரசங்கன்று வச்சாச்சு, வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து ஆலங்கன்று நட போகிறோம். எங்கள் பாட்டி எடுத்து நடுறாங்க பாருங்க, குமாரி பாட்டி.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. பார்த்து விழுந்துடாத, பொறுமையாக. ஆலங்கன்று வச்சாச்சு. ஸ்ட்ரைட்டாக வையா, அது பேர் எப்படி வளைச்சிட்டு போகுது பாரு. சரி சரி, ஆலங்கன்று வச்சாச்சு. இப்போ அடுத்தது ஃபுல்லாக கூண்டு அடைச்சிட்டு முள் வெட்டி போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். மண்ணள்ளி போடுறாங்க. ஆலங்கன்று ஒரு பெரிய குச்சி நட்டு முட்டு கொடுத்து அதில் கட்டி வச்சாச்சு. இப்போ மண்ணள்ளி உள்ளே போட்டுட்ருக்காங்க குமாரி பாட்டி.
இந்த ஆலங்கன்று அரசங்கன்னுன்னா 60 வயசு மேலே இருக்கிறவங்க தான் வைக்கணும்.
64 வயசு ஆகுது எனக்கு.
64 வயசா? ம் ம்.
சொல்லு.
சின்ன பசங்க யார் யாரும் வைக்கக்கூடாது.
64 வயசு ஆகுது குமாரி பாட்டி.
அதெல்லாம் கேட்கும் கேட்கும். 64 வயசாகுதான் குமாரி பாட்டிக்கு சொல்ல சொல்கிறாங்க. ஆளுங்கன்னு அரசாங்கன்னா வேறு யாரும் சின்ன பசங்க இளைஞர்கள் யாரும் வைக்கக்கூடாது. எல்லாம் 60 வயசு ஆன பாட்டி தாத்தா தான் வைக்கணும். கன்று வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து கூண்டு நட போகிறோம். கூண்டு வைக்க போகிறோம். சுற்றி ஆலங்கல் ரெண்டுமே வச்சாச்சு. ஆலங்கன்று வச்சாச்சு பாருங்க. தண்ணி ஊற்றுறாங்க. கூண்டு கட்டியாச்சு. ஃபுல்லாக முள்ளெல்லாம் போட்டு அடைச்சாச்சு. அவ்வளோதான். ஓகே, பாய்.